அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹுவிற்கே. நேற்று வரை நம்ம என்ன பாடம்லாம் பார்த்துருக்குறோம்? ஏன்னா ஒரு அரபியில எப்படி எந்த எழுத்தை கொண்டெல்லாம் நீட்டுவது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறோம். அதுக்கு என்னென்ன அலிஃப், வாவ், யா இந்த மூணு எழுத்தையும் வச்சுதான் அரபிக்கள் நீட்டுவாங்க. குரான்லையும் இந்த மூணு எழுத்தை வச்சுதான் நீட்டப்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துருக்குறோம். அப்படித்தானே? இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் என்னன்னு சொன்னா கடா ஜபர், கடா ஜேர், கடா பேஷ், இந்த மூணை பத்தி தான் பார்க்க போறோம். இது மூணு என்னன்னு தெரியலன்னு நினைக்கிறீங்களா? ஒண்ணும் இல்லை, நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சிருந்தோம்ல, வெறும் ஜபர் கடா ஜபர் அதான் மாறி இருக்கு, வெறும் ஜேர் கடா ஜேரா மாறி இருக்கு, வெறும் பேஷ் கடா பேஷா மாறி இருக்கு. இது மூணுமே எதனுடைய அமல் செய்யும், இது எப்படி எல்லாம் ஓதணுங்கிற விஷயத்த நம்ம கிதாப் மூலியமா, இந்த புத்தகத்து மூலியமா நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னால நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா இதனுடைய சின்ன விளக்கம். கடா ஜபர்னா ஒரு அலிஃப் வந்த மாதிரி நம்ம நினைச்சுக்கணும், கடா ஜேர்னா யா வந்த மாதிரி நினைச்சிடணும், கடா பேஷ்ன்னு சொன்னா ஒரு வாவ் பக்கத்துல இருக்கிறதா நினைச்சுக்கணும். அதுக்கு சின்ன ஒரு கோடு தான் போட்டுப்பாங்க, இது வந்தா இது இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற விஷயம் என்ன? நான் சொல்லியிருந்தது இந்த கடா ஜபர், கடா ஜேர், கடா பேஷ், இந்த மூணினுடைய சட்டத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா கடா ஜபர். இதுதான் கடா ஜபர். ஒரு எழுத்துக்கு மேல கோடு இருந்துச்சுன்னு சொன்னா அது கடா ஜபர். நம்ம ஜபர் எப்பயுமே எங்க போடுவோம்? மேலதான் ஜபர் ஒரு கோடு மாதிரி போடுவோம். இது அதே தான், ஒரு கோடு மேல இருந்துச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு ஒண்ணுங்கிற சேஃப் இருக்குல்ல, இந்த ஒரு கோடு மாதிரி இருக்குல்ல, இதுதான் கடா ஜபர். இந்த சேஃப்ல இருந்துச்சுன்னு சொன்னா இது கடா ஜபர். அதுவே கீழே ஜேரு மாதிரி கீழே இருந்துச்சுன்னு சொன்னா இது கடா ஜேர். சுழுச்சூட்ட மாதிரி இந்த சேஃப்ல இருந்துச்சுன்னு சொன்னா இது கடா பேஷ். இப்போ வாங்க கடா ஜபரை பத்தி பார்க்கலாம். முதலாவது அலிஃப் கடா ஜபர் ஆ. இது எப்படி இருக்குன்னு சொன்னா அசல்ல இதுல பாருங்க, இப்போ பா போட்டிருக்குதா, பா, இது கடா ஜபர். இது அப்படியே இதை பாருங்க, பா அலிஃப் ஜபர் பா. இதை நம்ம எப்படி ஓதுறோமோ ஒரு அலிஃப் பக்கத்துல இருக்கிறதா நம்ம நினைச்சுக்கணும். இது வந்துட்டாலே இது பா அலிஃப் ஜபர் பா எப்படி ஓதுறோமோ அதே மாதிரிதான் பா கடா ஜபர் பா அப்படின்னு நம்ம சொல்லணும். இது பா, புரிஞ்சா? அதே தான் இதுவும் அலிஃப் கடா ஜபர் ஆ, பா கடா ஜபர் பா, தா கடா ஜபர் தா. இதை அப்படியே சொல்லிக்கிட்டே வாங்க. சா, ஜா, ஹா, ஹா, தா, ரா, ரா, ஜா, சா, ஷா, ஸா, லா, தா, லா, ஆ, கா, ஃபா, கா, கா, லா, மா, நா, வா, ஹா, ஆ, யா, யா. இப்போ இவ்வளவு நாள் நம்ம பார்த்துருக்கிறதுக்கும் இப்போ பார்த்துருக்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னு கேட்குறீங்களா? இவ்வளவு நாள் நம்ம பார்த்தது ஒவ்வொரு எழுத்தையும் நம்ம கூட்டி கூட்டி வாசிச்சோம். பார்த்துருக்கிறீங்களா? அலிஃப் கடா ஜபர் ஆ, பா கடா ஜபர் பா, தா கடா ஜபர் தா, சா கடா ஜபர் சா அப்படின்னு தான் நம்ம ஒவ்வொரு எழுத்தையும் கூட்டியிருப்போம். ஆனா இப்போ நம்ம வாசிச்சது நம்ம கூட்டாம எழுத்தை பார்த்தோன்னே இதுதான் இருக்குன்னு நம்ம விளங்கிட்டு இதை தெளிவா சொல்லிடுறது. கூட்டாமலே ஆ பா தா சா இப்படியே வரிசையா நம்ம மனக்கணக்கு போட்டு சொல்லிட்டு பழகணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வர்றோம். அதனால இப்பயும் உட்கார்ந்து கூட்டிட்டு நம்ம எழுத்தை சொல்றதுங்கிறது ஆகாத விஷயம்னு வச்சுக்கலாம். நம்ம வளர வளர நம்மளுடைய டேலண்ட்டும் வளர்ந்து கத்துக்கணும். இதை நம்ம மனசுக்குள்ளே கூட்டி இதை வாய் வழியா வெறும் எழுத்தை மட்டும் சத்தத்தை மட்டும் வெளிப்படுத்தணும். அப்படி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா பழகுங்க. அதே தான் கீழேயும் அலிஃப் கடா ஜபர் ஆ, தா ஜபர் த, மீம் ஜபர் ம, ஆதம. இதை நம்ம கூட்டி கூட்டி சொல்லாம ஆ த ம, ஆதம மனசுக்குள்ளே கூட்டிட்டு சொல்லிடணும். இது ஆ ம ந, ஆமன. மா லி கி, மாலிகி. அ ப வாஹு, அப வாஹு. ச மா வா தி, சமாவாதி. கா வாவ் யா ஜேர் we, noon சபர் ந, காவீன, காவீன. யா சா லி ஹு, யா சாலிஹு. இலாஹுனா அலிஃப் ஜேர் இ, லாம் கடா ஜபர் லா, இலா ஹே பேசு ஹு, இலாஹு, நூன் அலிஃப் ஜபர் நா, இலாஹுனா. ஹாதா கிதாபு ரிசாலாத்தி தாலிக. பாருங்க, அப்ப கடாசபர் எப்படி நம்ம பயன்படுத்துங்கிற விதத்தை நம்ம பார்த்துருக்குறோம். கடாசபரினுடைய ஒரு வடிவம் எப்படி இருக்குங்கிறத நம்ம மனசுல ஃபர்ஸ்ட் பதிய வைக்கணும். அது என்ன அமல் செய்யுது அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். அதை எப்படி உச்சரிக்கணுங்கிறது மூணாவது விஷயம்.
இப்போ நம்ம ஒரு விஷயத்தை முதல் இந்த மூணு விஷயத்தையுமே பார்த்துருக்குறோம். திருப்பியும் ஒரு தாட்டி சொல்றேன் கவனிங்க. கடாசபர் அப்படின்னு சொன்னா ஒரு அலிஃப் பக்கத்துல இருந்ததா நினைச்சுக்கணும். ஒரு அலிஃப் இருந்தா நம்ம என்ன எப்படி ஓதணுமோ அதே மாதிரியே கடாசபர் இருந்தாலும் ஓதணும். அது எப்படி அமல் செய்யும்? அலிஃப் ஃபர்ஸ்ட் அலிஃப் எப்படி அமல் செய்யும்? ஒரு எழுத்துக்கு துணைக்கால் போட்டதா நினைச்சுக்கணும். அதே மாதிரிதான் இந்த கடாசபரும் ஒரு எழுத்துக்கு துணைக்கால் இருக்கும். உதாரணமா பா இருக்கு, பாக்கு பக்கத்துல அலிஃப் இருந்துச்சுன்னா எப்படி ஓதுவோமோ அதே மாதிரிதான் அந்த பாவுக்கு மேல கடாசபர் இருக்கும். ஆனா அலிஃப் இருக்காது. இப்போ அலிஃப் இருக்கிறதா நம்ம நினைச்சிட்டு பா கடாசபர் பா அப்படின்னு உச்சரிக்கணும். இதே மாதிரிதான் ஒவ்வொரு எழுத்தையும் கொண்டு வரணும். சரிங்களா? இன்னைக்குள்ள பாடம் இது போதும். இத நீங்க கண்டிப்பா தெளிவா பாருங்க. எனவே இதுவரைக்கும் நடந்த பாடங்களை சரியான முறையில தெளிவா பாருங்க. அல்லாஹு தாலா எல்லா விதத்திலையும் பரக்கத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.